வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பர்வான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று அப்படி என்னன்னு சொல்லி பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். டாடா படத்தின் வெற்றியை தொடர்ந்து கவின் அடுத்ததாக இளன் இயக்கத்தில் ஸ்டார் படத்தில் நடித்துள்ளார். யுவன் சங்கர் ராஜா இப்படத்துக்கான இசையும் அமைத்துள்ளார். இளன் இதற்கு முன் ஹரிஸ் கல்யாண் நடிப்பில் வெளிவந்த பியார் பிரேம காதல் படத்தை இயக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. கவின், லால், கீதா கைலாசம், அதிதி போகங்கர், பிரீத்தி முகுந்தன் ஆகியோர் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். படத்தின் பாடலான விண்டேஜ் லவ் சில வாரங்களுக்கு முன் வெளியாகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. யூடியூப்பில் இதுவரை பன்னிரண்டு லட்சம் பார்வைகளை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. படத்தின் அடுத்த பாடலான மெலடி நேற்று மாலை ஆறு மணிக்கு வெளியானது. இந்த பாடலில் கவின் பெண் வேடத்தில் குத்தாட்டம் ஆடியிருக்கிறார். காலேஜ் கல்ச்சுரல் நிகழ்ச்சியில் ஆடுவது போல் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. பாடல் மிகவும் எனர்ஜெட்டிக்காக அமைந்திருக்கிறது. படத்தின் மற்ற பாடல்களைப் போலவே இந்த பாடலும் நல்ல வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில படம் வரும் மே பத்தாம் தேதி வெளியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.